Hi dears, welcome to Mythiliraj health and beauty channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம், என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டே டு டே லைஃப்பில் என்னென்ன சேஞ்சஸ் நம்மளுக்கு தேவைப்படுது அப்படின்றத பற்றி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பற்றி தான் நான் இன்றைக்கி பேச போகிறேன். ஆக்சுவலாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு மார்னிங் எழுந்ததுலேருந்து நைட்டு வரைக்கும் நம்மளுக்கு என்னென்ன நடக்குது, அதை நம்ம எப்படி அதை அழகாக மாற்றிக்க முடியும் பாசிட்டிவாக அப்படின்றத பற்றி தான் கண்டென்ட் இன்றைக்கி. இப்போ காலைல ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். காலையில் நம்ம எழுந்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். காலையில் எழுந்துக்கும் போது எதையாச்சும் ஒரு பாட்டு நம்ம கேட்டிருப்போம். அந்த பாட்டு நம்மளுக்கு வந்து சம்டைம்ஸ் கேட்டிருக்கலாம், இல்லை கேட்காத பாட்டும் இருக்கலாம். என்ன பாட்டு கேட்டாலும் ரெண்டு வரி கட்டாயம் நம்மளுக்கு ஞாபகம் இருக்கும். அந்த சாங்கை நம்மளுக்கே தெரியாமல் நம்ம அடிக்கடி பாடிக்கிட்டே இருந்திருப்போம். அடுத்த லைன் நம்மளுக்கு சம்டைம்ஸ் தெரிஞ்சால் பாடுவோம், தெரியலன்னா அந்த ரெண்டு வரிக்கு மேலே நம்மளால் பாட முடியாது. காரணம் என்ன அப்படின்னு எப்பயாச்சும் யோசிச்சிருக்கீங்களா? நம்மளே இதை வந்து லேட்டாக தான் ரியலைஸ் பண்ண வச்சேன், என்னடா இது எப்போ பார்த்தாலும் இதே பாட்டை இன்றைக்கி ஃபுல்லாக பாடிட்டே இருக்குமே, போர் அடிக்குது அப்படின்னு நினைக்கும் போது தான் அதை ஸ்டாப் பண்ணுவே தவிர அது வரைக்கும் அந்த பாட்டை வந்து நம்மளால் ஸ்டாப் பண்ணவே முடியாது. இதுக்கு என்ன காரணம், நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டில் இருக்கும்போது என்ன விஷயங்களை நாம் கேட்குறோமோ அந்த விஷயத்தை மட்டுமே தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுவோம். அதையே தான் திரும்ப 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 செஞ்சிட்டே இருப்போம். ஸோ இதுக்காக தான் இதை சொல்ல வரேன். என்னன்னா, நம்ம காலையில் எழுந்துக்கும் போது நம்மளுக்கு என்ன தேவை அப்படின்றத மட்டும்தான் நம்ம ஞாபகம் வச்சுக்கணுமே தவிர தேவையில்லாத விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கும் போது இந்த மாதிரியான இடர்பாடுகள் வரும் அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயத்த நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? இதுக்கான எக்ஸாம்பிள் தான். காலையில் எழுந்துக்கும் போது நம்மளுக்கு என்ன தேவை, இன்றைக்கி என்ன நம்மளுக்கு தேவை இருக்குது அப்படின்றத மட்டும்தான் யோசிக்கணும். அடுத்தவனை பற்றி யோசிச்சோம்னாலும் நம்ம கெட்டு போயிடுவோம். நம்மளுக்கு என்னன்றதை சரியான விஷயத்த மட்டும் யோசிக்கும் போது அன்னைக்கு ரொம்ப ப்ளசன்டபுளாக பீஸ்ஃபுல்லாக நம்மளோட கோலை நம்ம அச்சீவ் பண்ண முடியும். அதுக்காக தான் இந்த விஷயத்த சொல்கிறேன். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னு நினைக்கிறேன். எப்படி நம்மளோட தேவையை நம்ம பூர்த்தி பண்ணிக்கணும். ரொம்ப பெருசாலாம் நீங்கள் ட்ரைனிங் எடுத்து அப்படிலாம் பண்ண தேவையில்ல. சின்ன விஷயத்த சொல்லும் போது அதை பிடிச்சிக்கிட்டிங்கனாலே நம்ம மாற்றிக்க முடியும். இப்போ ஒரு ஒரு இடத்துக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்மளுக்கு வந்து பிடிச்சவங்கள பார்க்கணுன்னா அவங்கள அவ்வளோ ஒன்றும் நம்ம நினைக்க மாட்டோம். ஒரு கடங்காரன் இருக்கான், நம்ம யாருக்கா பணம் பணம் கொடுக்கணும், இல்லை நம்ம நம்மளுக்கு வந்து அவன் ரொம்ப விரோதியாக இருப்பான், அந்த மாதிரி விஷயத்த நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா நெகட்டிவான விஷயங்கள்லாம் டக்குன்னு பிடிச்சிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்கள நம்ம ஐயோ இந்த இடத்துக்கு போனால் இவனை பார்க்க வேண்டியது வருமே, பார்க்கவே கூடாது அப்படின்னு நினச்சிட்டே போவோம். ஆனால் கரெக்டாக அவங்க அந்த நேரத்துக்கு நம்ம முன்னாடி வந்து நிற்பாங்க. அவங்களுக்கும் தெரியாது ஏன் வந்தோன்னு. இது வந்து ஒரு டெலிபதி மாதிரி தான். நீங்கள் எந்த விஷயத்த முழுமையாக அதாவது வெறுக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது முழுமையாக நீங்கள் பண்ணுறீங்க அந்த நேரத்துக்கு, அப்போது அந்த விஷயம் உங்களை தேடி வருது இல்லையா? இதை ஏன் நாம் சரியான முறையில் பயன்படுத்தக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த எக்ஸாம்பிள் சொல்கிறேன் உங்களுக்கு.
அதாவது உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அதை நீங்கள் முழுமையாக நினைக்கும் போது அந்த விஷயம் யூனிவர்சல் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். இப்போ நீங்கள் ஒரு வேலைக்காக தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை முழுசாக நினச்சிங்கன்னா அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ ஒரு பணம் வேணும், ஒரு பணம் தேவைப்படுது உங்களுக்கு அப்படின்னா நீங்கள் அது பற்றின யோசனை இருக்கும்போது அதுக்கான சூழ்நிலைகளை கொண்டு வந்து தருமே தவிர பணம் உங்கள் கையிலலாம் வந்து உட்காந்துக்காது. ஓகேங்களா? நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நம்மளோட தேவைக்கேற்ற மாதிரி பாசிட்டிவாக நம்ம நினைக்கும் போது அந்த விஷயங்கள் நம்மளுக்கு யூனிவர்சல்ஸ் கொடுக்கும். சில பேர் நினைப்பாங்க, நான் நினைக்கிறேன் ஆனால் எனக்கு நடக்கவே மாட்டேங்குது. நீங்கள் நினைக்கிற விஷயத்த கரெக்டாக நீங்கள் நினச்சிங்கன்னா அது உங்ககிட்ட கட்டாயம் கொண்டு வந்து சேர்க்கும். சில நேரங்களில் அது வந்து தாமதப்படுத்தும். இது காரணம் யூனிவர்சல் இல்லை, நம்ம குறை சொல்ல முடியாது, நம்மளை நாம தான் சொல்லிக்கணும். நம்ம ஒரு விஷயத்த நினைப்போம், அதை விட்டுட்டு அதுக்கு அடுத்த விஷயத்துக்கு நம்ம போயிடுவோம். இந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் கரெக்டாக என்ன தேவையோ ஒரு டைம் அதை நினச்சோம்னா அதை அச்சீவ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் அடுத்த விஷயத்தை பற்றி நம்ம யோசிக்கணும். ஸோ இதுக்காக தான் இந்த ஒரு ஸ்டோரியை நான் உங்களுக்கு சொன்னேன். கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணுங்கள். உங்களோட தேவை என்ன அப்படின்னு தான் நீங்கள் கரெக்டாக தெளிவாக தெரிஞ்சிங்கன்னா அதை நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும். இதை வந்து நீங்கள் தேவையில்லாத விஷயத்துக்கெலாம் ட்ரை பண்ணாதீங்க. நல்ல விஷயத்துக்கு மட்டும் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணுங்கள். Thank you so much.